எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் வீட்டு வாசலில் இவ்வளோ குப்பை கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பழம் கிடக்குது. பழத்தை ஃபுல்லாக கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு வாசலில் தான். எங்கள் வண்டி தான். வண்டியில் வந்தேன். எங்கள் ஓனர் வந்து வண்டி இறங்கினோன்னே குப்பையை ஃபுல்லாக அள்ளி கூட்டி கொள்ளுன்னு சொல்லிட்டாரு. இவ்வளோ பழத்தை கிழத்தை எல்லாத்தையும் அள்ளி கொட்டணும். இப்போ பாருங்க, அப்படியே தெரிச்சு கிடக்கு. எங்கெல்லாம் தெரிச்சு கிடக்கு பாருங்க. அப்படியே தெரிச்சு கிடக்குது. கூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். சரியான மணி கரெக்டாக 1 மணி ஆகுது. மத்தியானம் 1 மணி ஆகுது. இப்போ தான் கூட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ப்ரெஷ் வச்சு தான் கூட்டுறது. வெளிநாட்டில் வீடு கூட்டுறதாலும் இதுதான், ரோடு கூட்டுறதாலும் இந்த ப்ரெஷ் தான் வச்சு கூட்டுவாங்க. இப்போ கூட்டிக்கிட்டு இருக்கேன் ப்ரெஷ்ஷை வச்சு. எவ்வளோ பழம் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் கொட்டிக்கிட்டே இருக்கும். இது இல்லாமல் காற்றடிக்க ஓவராக நீ காற்றடிக்குது, அதனால் ஓவராக கொட்டுது. மரம் ஃபுல்லாக பழங்கள் தான் இருக்குது. மரங்கள் ஃபுல்லாக பழங்கள் தான் இருக்குது. இதுலேருந்து கொட்டுறது தான், எல்லா பழமும் கொட்டுறது தான். கொட்டிக்கிட்டே இருக்குது. நான் கொட்டிக்கிட்டே இருக்கேன். நம்மளுக்கு தான் வேலை. கூட்டி இல்லைன்னா இதாகிட்டே இருக்க வேலையாக இருக்குது. வெயில் காலம் வந்துச்சுன்னா, பழங்கள் சீசன் வந்துச்சுன்னா பழங்கள் அப்படிலாம் கொட்டும். உதிரிக்கால சீசன் வந்துச்சுன்னா மரத்தில் உள்ள இலை ஃபுல்லாம் கொட்டும். அதை கூட்டி அள்ளணும். வேலை இந்த வேலை இல்லாட்டி அந்த வேலை. திவானி டெய்லி நடக்கிறனால எங்கள் வீட்டு திவானி டெய்லியும் கூட்டி அள்ளு, கூட்டி க்ளீனாக வச்சுக்கணும். என் ஓனர் சின்ன குப்பை கிடந்தாலும் அதை எடு, இதை எடு, இதை பண்ணு, அதை செய், கூட்டு கூட்டு ஆள் வரும், ஆள் வந்தால் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி கூட்டி கூட்டி அள்ள சொல்லுவோம். இப்போ தான் கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா போட்டு அடியோடு இழுக்கணும். எல்லாரையும் வண்டி ஏறி வண்டி ஏறி நஞ்சு போயெல்லாம் கிடக்கும். சுத்தமாக ரவுண்டிங்கில் வந்து ரவுண்டிங் டைப்பில் வந்து கூட்டணும். கூட்டி கூட்டி ஒன்று சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் தான் அள்ள முடியும், இல்லாட்டி அள்ள முடியாது. ஏன் எடுத்து பிறக்கி திங்கலாமான்னு நினைப்பாங்க. ஒவ்வொருத்தன் திம்பாங்க. ஓனர் திம்பார். இந்த வாட்டி திங்கவே இல்லை. இல்லாட்டி மரத்தில் ஏறி பிடுங்கு, மரத்தில் ஏறி பிடுங்கிதான் ஒரு பீஸு. போன வாட்டி ஒரு வாக்கி பெயிண்ட் வாளி இருக்குல்ல, அந்த வாளி ஃபுல்லாக பிடுங்கி கொடுத்தோம். ஒரு வாளி ஃபுல்லையும் கொடுத்தோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு, ரெண்டு வீட்டு. எங்கள் வீட்டு மரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே குட்டி குட்டி எவ்வளோ குப்பை தான் சேர்க்குற மரம். எங்கள் வீட்டு மரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் மற்ற பழத்தோட இந்த பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் வீட்டில் உள்ளது. இது இலந்த பழம்தாம்மா, இலந்த பழம் தானே உங்கள் ஊரில் இலந்த பழம். இது பேர் எனக்கு தெரியல, மறந்து பேர். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. அப்படியே கூட்டி ஒன்று சேர்த்துட்டேன், கூட்டி ஒன்று சேர்த்துட்டேன். அப்படியே இப்போ அள்ளியில் வாளியில் அள்ள வேண்டாம். வாளியில் அள்ளி கூட்டி குப்பையில் கொட்ட வேண்டாம். குப்பை தொட்டியில் கொட்டணும் அவ்வளோ பழத்தையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ பழம் தூக்கி குப்பையில் போட்டு கூட்டி அள்ளிட்டேன். விட்டு அள்ளணும். இன்னும் ரெண்டு மூணு ஒட்டிக்கிட்டு அப்படியே ரோட்டில் கிடக்குது. குப்பைலாம் கிடக்குது. இப்போ கூட்டி அள்ள வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இதுதான் மரம், குப்பை மரம். குப்பை மரத்தில் அள்ளி அள்ளி வாளியில் கொட்ட வேண்டாம் நேராக.